அடுப்புல போகுது, வண்டியில கண்டும் நொண்டியில போகுது, நொண்டியில கண்டும் வண்டியில போகுது, 100ல போகுது, 108ல வருது. அவன்ற பாரு யோசனை பண்ணி இறங்குறான். நம்மட காரியம் ஆகுமா ஆகாதா, கூடுமா கூடாதா, நேருமா நேராதா. மேலான வீதியில என்ன நடக்கும், கீழான வீதியில என்ன நடக்கும், நடுவான வீதியில என்ன நடக்கும்? அவன்ற பாரு யோசனை பண்ணி இறங்குறான். கவுண்டரே.
ஐயா, பெருமாளே.
வணக்கம் கவுண்டரே.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன் கவுண்டரே.
ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. உங்க அப்பா இருக்கும்போது, உங்க அப்பா தான் பாரு இந்த கோயில் கட்டுறதுக்கெல்லாம் உங்க அப்பா தான் வந்து இங்கெல்லாம் ஜோசியம் பார்த்தாரு.
ஆமா கவுண்டரே.
நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. உங்க அப்பா தெருவில் இருக்காரா?
இல்ல கவுண்டர், அவர் இறந்துட்டார்.
இறந்துட்டாரா?
ஆமா.
ஐயா, ஊருக்கு சொல்லியிருந்தா எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க. பாவம், எவ்வளவோ நல்லது செஞ்சாங்க. எங்க குடும்பத்துக்கெல்லாம் உங்க அப்பா தான் ஜோசியம் பார்த்தது.
அவர் கொரோனா பேட்சிலே போயிட்டார்.
ஐயோ பாவம்.
அதனால யாருக்கும் சொல்ல முடியல.
அப்படியா? சரி, சரி, இருக்கட்டும்ப்பா. எப்படியோ யார் யார் விதி எப்படி இருக்குதோ. சரி, இருக்கட்டும். எங்க பையனுக்கு ஒரு ஜோசியம் பார்க்கணும், ஒரு நல்லது கெட்டது பார்க்கணும். பையனுக்கு இப்போ ஒரு நாளை நான் இப்போ ஒரு 1.5 மாசமா இந்த பையனுக்கு ஒன்றும் உடம்பு சரியில்லை.
யாருக்கு? இந்த முருகனுக்கு தானே எங்கெங்க பொண்ணு கேட்டு பொண்ணே கொடுக்காது.
கவுண்டரே.
குடும்ப, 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 குடும்ப. குடிங்க, ஊருக்கு பாவம் ஒரு அச்சக்காரர் பிச்சைக்காரர் வந்தாக்க ஒரு தர்மம் பண்ணுங்க பாவம், எல்லாரும் குடுங்க.
கவுண்டரே.
ஆய்.
உன் பேர் ராசி பார்க்கணும்னா, ஜாதக நேரம் பார்க்கணும்னா, வெத்தலை பாக்கு குடுறா, ரொம்ப தேவடியா மகன்.
பார்க்கணும் சாமி. ஆமா. அதுக்கு ஒரு நியாயமா கேளியா. அது வேலைக்கு என்னமோ வெத்தலை பாக்கு ரொம்ப தேவடியாம என்ன உங்ககிட்ட என்ன அங்கு பட்டுக்கிறாங்களா?
கவுண்டர், அப்படின்னா எங்க பாஷையில ஊருக்கு கவர்னன்றது.
ஆ? அப்படியா?
ஆமா கவுண்டர்.
தேவடியா மகன் என்ன ஊருக்கு கவர்னன்றதா? அப்படியே அந்த கேட்டுனே போத்தாங்க ரோடெல்லாம்.
ரொம்ப தேவடியா மகன்.
போடா பரதேசியா மகன்.
ஏன் கவுண்டர்?
சரி, எப்படியாவது உங்க பாசு. சரி, இருக்கட்டும்.
வெத்தலை பாக்கு கொடு கவுண்டர்.
வெத்தலை பாக்கு நான் எங்க, ஏம்மா ஒரு வெத்தலை இருந்தா குடிங்க, வெத்தலை பாக்கு. என்கிட்ட உன் கீழே. அது எங்க பாட்டி வாங்கினார் சொன்ன ஒரு 5 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினாடான்னா, அது இங்கே கொடுத்து போயிட்டாக்கா. சரி, எப்படியோ ஒண்ணு ஒரு நல்லதுக்கு உபயோகப்பட்டோம்.
கவுண்டரே.
ஆ, குடி.
வெத்தலை பாக்கு மட்டும் இருந்தா ஆகாது. 101 ரூபாய் தட்சணை வேணும். அப்பதான் ஜக்கம்மா வேலை செய்வா.
ஏன்னா பண்றது, அந்த கிழவி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல. இரு கவுண்டர் கிட்ட, எப்பா, குடிங்க, ஒரு அஞ்சோ பத்தோ குடிங்க, அதுல வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. கொடுங்க, கொடுங்க, எல்லாரும் தான் 150 கூட கொடுங்க, உங்க மகனோட. மகனோட கொடுங்க.
சீக்கிரமா கவுண்டர், நானும் நாலு வீடு போகணும்.
ஏ, கம்முனு இரு, கம்முனு இரு.
கொஞ்ச நேரம் நானும் நாலு இடத்துல பிச்சை எடுத்திருந்தாலும் அதை கொடுங்கப்பா.
இந்த ஊர்ல பாரு வண்ணாத்தி ஏகாலிசி ஆகும். ஏகாலிசி பாரு வண்ணாத்தி ஆகும்.
ஆகட்டும், ஆகட்டும்.
கிளவி பாரு பாட்டி ஆகுது.
அடடா.
பாட்டி பாரு கிழவி ஆகுது. மீன் பாரு கருவாடு ஆகுது.
ஏய், எடுத்துக்கணும், தொடப்பு காட்டு எடுத்துக்கணும், மிக்கவே மாட்டேன்.
யார் ஒன்ற?
ஏன் மீன் கருவாடாகாது, வேற என்ன ஆகும்?
அவன்ற ரைட்டுன்னா ரைட்டுன்னு ஒன்ற.
சரி, சரி, வண்ணாத்தி ஏகாதசி வச்சு கொடுத்தாரு பாவம். எங்கே போட்டோம், நேரம் போட்டோம். கர்மம். கொடுங்க பாவம், அவன் பாவத்தில் விழாதீங்க. இல்ல சாமி.
அவன்ற.
வாய்.
உன் பேர் ராசி பார்க்கணுன்னா உன் பேர் என்ன சொல்லு கவுண்டர.
சண்முகன்ற பேரு.
சண்முகம். சண்முகன்ற பேர் ராசிக்கு மாரியம்மா, ஜக்கம்மா தாயே, கால நேரம், டைம் நேரம், இதெல்லாம் சரியாகுமா, ரைட் ஆகுமா?
உட்காரு.
ஓம் ஆங்கார பைரவி, ஆனந்த பைரவி, லோக நாயகி, ராகுபத்துடு, ஜெயபத்துடு, குருபத்துடு. பேரணி மாத்தி சொல்லுற. தாயாளி புடி புடிக்காரங்கிட்ட பொய் சொன்னேன்னா உன் தலையெழுத்து கிழிச்சிட்டு போயிடும்.
ஏ, மனநோயா போறோம். இவன் கோடாலி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறான் இருக்குது.
ஒழுங்கு மரியாதை உண்மையான பேரு சொல்லு.
நீ சொல்றது உங்க அப்பன் மாதிரி உண்மையா சொல்றியா இல்ல பொய் சொல்றியான்னு பேரை மாத்தி சொல்லி பார்த்தா கண்டுபிடிக்கிறானா இல்லையான்னு தான் மாத்தி சொன்னேன். கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
சிட்டிக்கு மஞ்சாத்தூள் போதும், கதையை முடிச்சு போடுவேன்.
மஞ்சா தூள். சாமி, அப்படியெல்லாம் எதனா செஞ்சுட்டு போறேன். என் பேரு முருகேசன் பேர் ராசிக்கு பார்.
முருகேசன், முருகேசன் பேர் ராசிக்கு மாரியம்மா, ஜக்கம்மா தாயே, கால நேரம், டைம் நேரம், இதெல்லாம் எப்படி இருக்குது? மாரியம்மா, ஜக்கம்மா தாயே, ஓடியா.
எங்கேயோ மூத்திரத்துக்கு போன மாதிரி ஓடியா ஓடியான்ற.
கவுண்டருக்கு 5 வயசுல என்ன நடந்தது?
5 வயசுல நடந்தது கவனிக்குமா?
கவுண்டருக்கு 9 வயசுல என்ன நடந்தது? கவுண்டருக்கு 18 வயசுல என்ன நடந்தது? கவுண்டருக்கு இப்ப நடக்கிற 98 வயசுல என்ன
ஏய், டேய், பர்தேச அங்கிருந்து இங்கிருந்து எனக்கு 98 வயசாயிட்டு இருக்குமாயா? 80 வயசு இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க உட்கார்ந்து நடமாடுறாங்க.
கவுண்டர் நடக்க போற 98.
ஓ, அந்த 98 வயசுல என்ன நடக்கும்ன்றியா? ஆ, சரி, முன்கூட்டி சொல்றேன்.
பாரு கவுண்டர், உனக்கு 5 வயசுல பாரு கவுண்டர், ஜக்கம்மா தாய் சொல்றா, ஆடுற பாம்பால கெண்டை இருந்தது உண்டு, ரைட்டா?
யாருக்கு தெரியும் சாமி? 5 வயசுல, ஆமா, ஆத்துல போய் மீன் பிடிக்கிறதுக்கு போய் ஒரு கல்லு சேர்ந்துற கையை விட்ட பாம்பை பிடிச்சிட்டு இருக்கிறோம் மீன். அம்மைதான் மீன்.
கவுண்டருக்கு 9 வயசுல என்ன நடந்தது?
ஆறு கவன்ற உனக்கு 9 வயசுல வாரு கவன்ற ஜக்கம்மா தாய் சொல்றான்.
ஓ, நீ என்ன மனசு சுத்தல மாடு சுத்தல மனசு நின்னுக்கிறது தெரியாத காரி துப்புற.
யா கவன்ற அதே புடிப்புடிக்காரன் சொல்லலுக்கு எவனெல்லாம் அப்படி காரி துப்புறது.
ஏடா ஆளு மேல துப்புறான்னு கேட்டாங்க.
கேட்டா தோஷம் கழிக்கிறது ஒண்ணு.
துப்புறதும் இல்லாத.
ஆமா ஆறு கவண்ட உனக்கு 9 வயசுல ஜக்கம்மா தாய் சொல்றான்.
சாரி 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 சொல்லட்டும்.
உனக்கு பக்ஷியில தோஷம் கவன்ற பள்ளி உன் தலைமையில விழுந்து உன் மூக்குல மூத்திரம் மேஞ்சிச்சு ரைட்டா?
பச்சின்னா ஆமா சொன்னாங்க, பள்ளி உன் மேல விழுந்துருச்சுடா அப்படின்னு. மெய்தான் மெய்தான்.
கவன்ருக்கு 18 வயசுல என்ன நடந்தது? ஆறு கவன்ற உனக்கு 18 வயசுல ஆறு கவன ஜக்கம்மா தாய் சொல்றா. ஒரு பொண்ணால நீலியால மாங்காய் தோப்புல உதவாங்கினது உண்டு ரைட்டா?
அப்படி கூட உத வாங்கிதான் கூட தனியா ஆலோசனை போய் சொல்லக்கூடாதா ஐயா?
யாக பண்ற ரைட்டு நான் ரைட்டுன்னு மெய்ய நான் மெய்யன்னு பண்ற.
ஏய் ஏய், மெய்தான் மெய்தான். நானே எங்க சித்தி மகளும் மாடு மேய்ச்சிருந்தோம்.
ஆ
அண்ணா ஒரு மகா வேணும், நான் மகா தோப்புறோம்.
ஆ
அது போப்பிடுங்கும் போது காவல்காரன் வந்து பிடிச்சி நாலு விட்டான். மெய்தான் மெய்தான் மெய்தான்.
கவன்ற உனக்கு மண்ணு மாளிகையிலும் மிஸ்டேக், உடுப்புல வாங்கலும் லேபாதேவி.
ஆமா
கவுண்டருக்கு பாரு ஜாதா ஆகுது, மிஸ்டேக் ஆகுது பாரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
உனக்கு டைம் யாரும் சரியில்லை, காலம் யாரும் சரியில்லை.
சரி.
கவுண்டருக்கு பாரு 2 படியா 4 படியா சருகுது. கவுண்டர அங்க நம்ம வீட்டான மேய்து அந்த கருப்பு கோழி நம்மளுது தானா?
யாய் யாய், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டோம். என் மகன் இவன் வாசல்ல கண்டுபிடிச்ச. யோ, அது கோயில் கண்ணு விட்டுக்கலையா?
கேட்ட கேட்ட கவுண்டர கவுண்டர உன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கணும்னா, உன் டைம் நீ யாரும் பார்க்கணும்னா உன் கையை நீட்டு கவுண்டர் எப்படி இருக்குதா பார்க்கணும்.
கோயில் கண்ணு விட்டுக்கிறோம். ஆய் பாரு. ஆ
ஆறு கவுண்டர் உனக்கு தொழில் ஸ்தானத்துல பாரு கவுண்டர் சுக்கிரன் 8வது இடத்துல எட்டி நிக்கிறான், 9வது இடத்துல ஒதுங்கி நிக்கிறான், 10வது இடத்துல படுத்துன்னு இருக்கிறான்.
நிற்கட்டும் நிற்கட்டும். சரி, வந்து பூரா படுத்துக்க, நாங்க படுத்துக்கிட்டோம் படுத்து.
ஆமா, அதனாலதான் பாருங்க ஒன்று உனக்கு தொழில் பூரா படுத்தது படுத்து வாக்கிலே இருக்குது.
சரி.
இதெல்லாம் ரைட் ஆகணும்னா அமாவாசை நைட்டு 1 மணி இருட்டு நடு சாமத்துல போய் சுடுகாட்டுல உட்கார்ந்து சில பல வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறாங்க பண்ற.
ஆ சரி. ஆ அப்படியா? நீ போற வேலைக்கு வந்து சாப்பிட்டு போற. அப்படின்னா அமாவாசை நாள் செஞ்சா பரவாயில்லையா? அப்போ அமாவாசை இன்னைக்கு தான் நான் போய் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
நீ போனா ஒரு மயிரும் நடக்காது கவன்ற, நான் போகணும்.
நீ போனா பூரா மயிரும் எழுந்து நடக்குமா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆறு கவன்ற இதெல்லாம் சரியாகணும்னா ஆறு கவன்ற காசு கொஞ்சம் செலவாகும்.
சரி, என்ன பண்ற சாமி, ரொம்ப சிக்கல் இருக்கிற இக்கட்டாக்குது. ஏதோ குறைச்சி ஏதோ கரை சொல்லு.
நீயும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற, கையிலிருந்து கொடுக்கறதா இருந்தா ஒரு 101 ரூபா கொடு.
ஆமா சரி சரி.
இதே கடன் வாங்கி கொடுக்கறதா இருந்தா ஒரு 1101 ரூபாய் கொடுக்கணும்.
ஆ ஏப்பா?
கவுண்டர்.
கையில இருந்து கொடுத்தா மட்டும் 101.25, கடன் வாங்கினா 1001.25, எப்படி அது?
கவுண்டர், கையிலிருந்து கொடுக்கறதா இருந்தா இருக்கிறத மட்டும்தான் கொடுக்க முடியும்.
சரி.
கடன்னா 1000 தவளை 5000 கூட வாங்கலாம்.
அட, அப்படியா? சரி, சரி, அப்படி கூட ஆகட்டும் விடு.
கவுண்டர், நீ கோழி கேட்டா கொடுக்க மாட்டேன்.
ஆமா சாமி, 300 ரூபாய் கிலோ.
கஷ்டத்துல இருக்கிற. கொடுக்கறது இருந்தா சிம்பிளா ஒரு 25 கிலோ ஒரு வெள்ளாடு ஒண்ணு கொடுப்போம் கவுண்டர்.
கோழியே கொடுக்க முடியல, சிம்பிளா வெள்ளாடு ஒண்ணு கொடுத்தோம்.
நீ சிம்பிளாவே கொடு கவுண்டர், நான் என்னைக்கும் பெருசா ஆசைப்படுறதில்ல.
சரி, சரி, ஏதோ ஒண்ணு பிடிச்சினா அந்த கொடுத்துறோம் விடு. இந்தா, எரமக்கான குட்டி ஒண்ணு இருக்குது, பிடிச்சிக்கோ.
அதெல்லாம் ஏத்துக்கிறது இல்லை கவுண்டர். இதெல்லாம் கொடுத்தேன்னா பாரு கவுண்டர், இந்த நேரம் இந்த டைம்ல உனக்கு எல்லாம் செய்யறேன். சரியா பாரு கவுண்டர். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. திங்கள், செவ்வாய், புதன்.
ஏய்! எத்தனை திங்கள் செவ்வாய் வர்றது ஒரு வாரத்துல?
அப்படி பாரு கவுண்டர், ஒரு 15 நாளைக்கெல்லாம் உன் தொழில் உன் கையிலே இறங்காது. பூரா பிச்சுன்னு போகும் கவுண்டர்.
பிச்சுக்கிட்டும், பிச்சுக்கிட்டும்.
நல்லா போகும்.
போட்டும், போட்டும்.
இதெல்லாம் ரைட் ஆச்சுன்னா, அடுத்த வருஷம் இதே நாள் இந்த ஊருக்கு வரேன்.
வா.
உன் வீட்டுல இருக்கிற பழைய வேஷ்டி கீஷ்டி இருந்தா கொடுக்குவாங்க.
இருக்கிற வேஷ்டி நான் உனக்கு பேண்டே கூட எத்தனை தர விடு சாமி, போட்டுக்கவே.
கூடவே ஒரு 21 படி அரிசி இருந்தா போட்டு அனுப்புங்க கவுண்டர்.
எவ்வளவு?
21 படி.
அப்படின்னா ஒரு ரெண்டு சிப்பம் கேட்குறேன்.
கவுண்டர், சிப்பத்துல கொடுத்தா நீ கஷ்டப்படுவ கவுண்டர்.
எப்படி?
கஷ்டமா இருக்கும் உனக்கு, சிப்பமா போயிருச்சு.
ஓ, ரெண்டு சிப்பம் வாங்கி கொடுத்த மேல கஷ்டமா இருக்கும்.
படியில கொடுத்தா கஷ்டம் தெரியாது. 21 படியிலேயே கொடுத்துரு.
இதுக்கு பின்னால் கொடுக்கறதுக்கெல்லாம் படியிலே கொடுக்கம்மா.
கவுண்டர், நான் எங்க இருக்கிறேன்னு கேட்டியா?
அட்ரஸ் சொல்லு, நாங்க அங்கே வரோம்.
ஹையர் ஸ்கூல் மைதானம் வட்டம்.
ஆஹா.
ஆலங்காயத்துல தங்கி இருக்கிற கவுண்டர்.
சரி.
அங்க வந்து பாரு, மீதி எல்லாம் பாத்துக்கலாம்.
அப்படியா?
ரொம்ப நேரமா அங்க ஒரு கவுன்சம்மா என்னவே பார்த்து இருக்குது. இந்த கவுன்சம்மாவை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பாரு, பாரு, பாரு. சந்தேகம், சந்தேகம்.
பார்க்கறதுக்கு வந்து இதை மட்டும் வைக்கப்படுற.
சொல்லுமா நான்.
முனியம்மா, தட்சணை கொடு. கொடு, ரிசர்வ் பேங்க்ல கை. கவுன்சம்மா, நான் சொல்றது ரைட்டா இருந்தா காசை கொடு, இல்லைன்னா தோசை போடு. ஆறு நீ காசு கொடுக்கலனா கூட பரவாயில்ல, காலையில் நம்ம வீட்டு பக்கம் வரேன். உன் வீட்டுல இருக்கிற பழைய தானியங்கன்னு இருந்தா போட்டு அனுப்பு, சரியா? என்ன பேரு?
கரெக்டா சொல்லியா? முனியம்மா, முனியம்மா.
முனியம்மா.
ஆமா.
முனியம்மான்னு பேரு ராசிக்கு மாரியம்மா, ஜக்கம்மா தாயே, கால நேரம், டைம் நேரம், இதெல்லாம் சரி ஆகுமா, ரைட் ஆகுமா? ஓம் ஆங்கார காளி, ஓங்கார காளி, சுடுகாட்டு காளி, ஜக்கம்மா தாயே, ஓடி. ஆரியம்மா, முனியம்மான்னு பேரு ராசிக்கு பாரு, ஜக்கம்மா தாயே சொல்றா. நீ பிறந்தது ஒரு வெள்ளிக்கிழமை. அப்படி பாரு கவுன்சம்மா, நீ வெள்ளிக்கிழமை நாள்ல பிறந்தது, கஷ்டத்து மேல கஷ்டம், துன்பத்து மேல துன்பம் எல்லாம் வட்ட கவுன்சம்மா பாரு, பிறந்தது வெள்ளிக்கிழமை நாளா இருந்தா, உனக்கு கஷ்டத்து மேல கஷ்டமா இருந்தா, நீ வயசுக்கு வந்ததோ புதன்கிழமை.
அந்த அம்மா காசை கொடுத்துரு.
யார் கவுண்டர்?
பொய் சொன்னாலும் இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
கவுண்டர்.
வெள்ளிக்கிழமை பிறந்து புதன்கிழமை மூணே நாளைக்கு வயசு போயிட்டு.
கவுண்டர், அந்த நாள்ல அந்த பருவத்துல வந்தது கவுண்டர்.
ஓ, வெள்ளிக்கிழமை பிறந்து புதன்கிழமை. சரி, சரி.
ஆறு கவன்சம்மா, நீ பிறந்தது வெள்ளிக்கிழமை நாளா இருந்தா, நீ வயசுக்கு வந்தது புதன்கிழமை நாளா இருந்தா, உனக்கு அண்ணன் தம்பியில உதவி இல்லை, அக்கா தங்கியில உதவி இல்லை, குடுப்புல வாங்கல லேபாதேவி. கவுன்சம்மாளுக்கு பாரு, ஜாகா வாகுரு மிஸ்ஸே. உனக்கு கால நேரம் சரியில்லை, டைமு நேரம் சரியில்லை, கட்டண மனையில மிஸ்டேக் இருக்குது, குடும்ப சந்தானத்துல பேதகம் இருக்குது. ஆறு கவன்சம்மா, உன் பேர் ராசிக்கு ஜக்கம்மா தாய் சொல்றா, சரியா உன் வீட்டு கிழக்கான ஒரு 100 அடி தொலைவுல ஒரு கிரதாமேசக்காரனால ஆபத்து இருக்குது கவன்சம்மா. கொஞ்சம் பார்த்து உஷாரா நடந்துக்கோ. ஆறு முனியம்மான்ற பேர் ராசிக்கு ஜக்கம்மா தாய் சொல்றா, உனக்கு பாரு கவன்சம்மா, ஒரு 10-15 நாளாவே கை காலெல்லாம் விட்டு போகுது, ரைட்டா? ஆறு கை கால் விட்டு போறதுக்கு காரணம் என்னன்னு நினைச்சுன்னு இருப்ப. இது பில்லியா இருக்குமா, சூனியமா இருக்குமா, பம்பா இருக்குமா, ஏவலா இருக்குமான்னு நினைச்சுன்னு இருப்ப. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் வீட்டை சுத்திலும் பொறாம கொச்சிது. எல்லாம் கண்ணடி பட்டு, கல்லடி பட்டு, அதனால வந்த வினைதான், நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஆறு கவன்சம்மா, உன் பேர் ராசிக்கு ஜக்கம்மா தாய் சொல்றா, உனக்கு கவர்மெண்ட்ல இருந்து துட்டெல்லாம் கூட வந்து நிக்குது, ரைட்டா?
வருது, மாசத்துக்கு 1000 1000.
ஆறு முனியம்மான்ற பேர் ராசிக்கு ஜக்கம்மா தாய் சொல்றா, உனக்கு ஒரு 18 வயசு இருந்திருக்கும். அப்படி 18 வயசு இருக்கிற போது நீ சோளக்கொல்லி மூலையில பயிர் புடிங்கன்னு.
மாட்டுக்கு ஏதோ பில்லோ பயிரோ புடிங்க. மெய்தான், மெய்தான், அந்த மாதிரி.
கவன்சம்மா, நான் சொல்றது ரைட்டுன்னா ரைட்டுன்னு, மெய்யனா மெய்யனு, பொய்யனாலும் மெய்யனு கவன்சம்மா. ஆறு கவன்சம்மா, அப்படி பயிர் புடுங்கின்னு இருக்கிற போது அந்த வரப்பு வழியா ஒரு ஆம்பளை ஒருத்தன் நடந்து போனான், ரைட்டா?
ஏய்மா, வாய் மேல விரல் வச்சுக்கணும். வெக்கம்.
அந்த நடந்து போன அந்த ஆம்பளை மேல நீ ஆசை வச்சது உண்டு, ரைட்டா?
மெய்தான், மெய்தான், மெய்தான்.
இப்ப கூட பாரு கவன்சம்மா, அந்த ஆம்பளை உன்னை கனவுல வந்து வா வான்னு கூப்பிடுறான். உனக்கு போறதுக்கு ஒரு நினைப்பு இருந்தாலும் போகக்கூடாதுன்னு ஒரு நினைப்பு இருக்குது. ஏன்னா உங்க வீட்டுக்காரர் வந்து உன்னை தடுக்கிற அப்படி. பாரு, இதுக்கு மேல அந்த ஆம்பளை உன் கனவுல வராம இருக்கணும்னா, நம்ம கிட்ட 3000 ரூபாயில சிம்பிளா ஒரு பொருள் ஒண்ணு இருக்கும். அந்த 3000 ரூபாயை கொடுத்தேன்னா பாரு, பொருள் செஞ்சு தரேன். அது எடுத்துன்னு போய் வீட்டுல வச்சுன்னு படு. அதுக்கு மேல அந்த ஆம்பளை உன் கனவுல வரமாட்டான். வேற ஒரு ஆம்பளை கனவுல வருவான்.
அதெல்லாம் ஏவல் விட்டுக்கிறானுங்க.
கவன்சம்மா, உங்க வீட்டுக்காரர் தான் வருவாரு. அதே மீறி வந்தான்னு வச்சுக்கோ, அவனை செருப்பு எடுத்து அடி.
செருப்பு எடுத்து அடி, ஊருக்கு ஒரு 10,000 அபராதம் கொடுத்துரு.
நீ காசு இல்லைன்னு மட்டும் நினைக்காத. உன் வீடு பாரு, ஓலை வீடு, அந்த பாரு, மெத்த வீடு ஆயிரும். அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு ரூம் இருக்குது, ரைட்டா?